அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் செயற்குழு கூட்டத்தில் மத்திய மாநில அரசுகளை விமர்சித்து 9 தீர்மானங்கள் நிறைவேற்றம். ஒபிஎஸ் சசிகலா சேர்ப்பது பற்றி முடிவு எட்டப்படவில்லை. அதிமுகவின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்கும், பூகம்பம் எழும் என கருதப்பட்டது. இருப்பினும் கூட செயற்குழு கூட்டம் இதுவரையிலும் அமைதியாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த செயற்குழு கூட்டத்தில் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு எதிராக 9 தீர்மானங்களை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கொண்டு வந்து இருந்தார். பெரும்பாலான தீர்மானங்கள் மாநில அரசை விமர்சித்தே இருந்தது. ஒரு சில தீர்மானங்கள் மட்டுமே மத்திய அரசை விமர்சிக்கும் வகையில் இருந்தது. முதலாவதாக 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுகவின் தேர்தல் பணிக்காக உழைத்த அதிமுகவினுடைய கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், கூட்டணி கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தலைவர்கள் என அனைவருக்கும் நன்றி தெரிவித்து முதல் தீர்மானத்தை நிறைவேற்றி இருந்தார்கள். இரண்டாவது, தமிழகத்தில் வறுமை கோட்டுக்கும் கீழ் உள்ள மக்கள் மற்றும் தமிழகத்தில் ரேஷன் பொருட்கள் வாங்கும் மக்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கப்படும். அது இதுவரையிலும் விடியா திமுக ஆட்சியில் வழங்கப்படவில்லை. அதை மிக உடனடியாக வழங்கிவிட வேண்டும். மேலும் மாணவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய புத்தகம் மற்றும் இதர பொருட்கள் தாமதமாகிறது. இவை அனைத்தையும் விடியா திமுக அரசு மிக விரைவில் விரைந்து முடிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்து இருந்தார். மூன்றாவது தீர்மானம் உதய் மின் திட்டம். அதாவது மத்திய அரசு கொண்டு வந்த உதய் மின் திட்டத்தில் கையெழுத்திட்டவர் எடப்பாடி பழனிசாமி தான், அதிமுக அரசு தான். ஆனால் உதய் மின் திட்டத்தில் தமிழகம் இருப்பதனால் தொடர்ந்து மின்சாரம் வரி உயர்த்தப்படுகிறது. இது திமுக ஆட்சியில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். அதன் பின்பு காவிரி ஆற்றில் தமிழகத்திற்கு உள்ள உரிமையை நிலைநாட்ட வேண்டும். காவிரி ஆற்றிலிருந்து கிடைக்கப்பெறும் நீரின் அளவு ஆண்டாண்டுக்கு குறைக்கப்படுகிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் இது முறையாக பெறப்பட்டது. திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து காவிரியிலிருந்து பெறக்கூடிய நீரை ஒழுங்காக கேட்டு பெறுவது இல்லை. மழை காரணமாக இந்த ஆண்டு தமிழகம் தப்பித்தது. ஆனால் இதே போன்ற நிலை எப்பொழுதும் ஏற்படாது என அதற்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது.
அதேபோன்று அதிமுக அரசால் கொண்டு வரப்பட்ட மக்கள் நலப்பணி திட்டங்கள் என அனைத்தும் திமுக அரசால் கைவிடப்பட்டுள்ளது. குறிப்பாக அம்மா உணவகம், அம்மா மருந்தகம் போன்றவை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட மிக நல்ல திட்டங்கள் அனைத்துமே திமுக அரசு நிதி ஒதுக்காமல் அதனை முடக்கி வருகிறது. இதற்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தது அதிமுக. இதன் பின்பு தமிழக மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையினரால் தாக்கப்பட்டு வருகிறார்கள், சிறைபிடித்து செல்லப்படுகிறார்கள். அதுவும் குறிப்பாக இந்தியா ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போட்டி நடைபெறும் பொழுதெல்லாம் ஸ்ரீலங்கா தோல்வி அடைந்தால் அன்று இரவு தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவது தொடர்கதையாக வருகிறது. இதை மத்திய மாநில அரசுகள் கண்டுகொள்ளாமல் அப்படியே இருந்து வருகிறது. மத்திய மாநில அரசுகள் மிக விரைவில் இதற்கு ஒரு தீர்வை கொண்டு வர வேண்டும். இனிமேலும் மீனவர்கள் தாக்கப்படக்கூடாது, அதற்கான வழிவகையை மேற்கொள்ள வேண்டும் என தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருந்தது. மேலும் மத்திய அரசு சமீபத்தில் கொண்டு வந்த மருத்துவ காப்பீட்டு பிரீமியர் திட்டத்தில் GST வரி 18லிருந்து 22% உயர்த்தப்பட்டது. இந்த வரியை முழுவதுமாக தள்ளுபடி செய்ய வேண்டும். மருத்துவ பொருட்களை வாங்குவது பணக்காரர்கள் மட்டும் அல்ல, ஏழைகளும் வாங்குகிறார்கள். இதனால் அவர்கள் பாதிப்படைகிறார்கள். எனவே இவற்றை மத்திய அரசு கருத்தில் கொண்டு இதனை உடனடியாக தள்ளுபடி செய்ய வேண்டும் என மத்திய அரசுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இதேபோன்று தமிழர் நலனை தொடர்ந்து கேரளாவின் நலனுக்காகவும் தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருந்தது. அதாவது வயநாடு பேரிடரை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக விரைந்து அனைத்து விதமான நலத்திட்ட பணிகளையும் வழங்கிட வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்து இருந்தார். இறுதியாக ஒன்பதாவது தீர்மானமாக அதிமுக அரசு கொண்டு வரக்கூடிய அனைத்து செயல் திட்டங்களையும் நிர்வாகிகள் ஏற்று அதற்கு ஏற்றாற்போல் பணி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் வரும் 2026ஆம் ஆண்டில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். அதற்கு ஏதுவாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரால் கொண்டு வரப்படக்கூடிய சட்டத்திட்டங்களை மதித்து அதற்கு ஏற்றார் வகையில் செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள் போன்றோர்கள் அனைவரும் ஒத்துழைப்பை நல்கிட வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டு இருந்தது. இப்படி 9 தீர்மானங்கள் அதிமுகவினுடைய செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதிகபட்சமாக மாநில அரசிற்கு எதிராகவே இருந்தது. மேலும் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை அதிமுகவில் இணைப்பது தொடர்பான தீர்மானம் கொண்டு வரப்படும் என எண்ணப்பட்டது. ஆனால் அது பற்றி எந்த தீர்மானமும் கொண்டு வரப்படவில்லை. அதேபோன்று எடப்பாடியின் தீவிர விசுவாசிகள் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை இனி எக்காலத்திலும் அதிமுகவில் கொண்டு வரக்கூடாது என்பதற்காகவே ஒரு தீர்மானத்தை கொண்டு வர உள்ளோம் என்று கூறியிருந்தார்கள். அதுபோன்ற தீர்மானமும் கொண்டு வரவில்லை. இதேபோன்று அனைத்து அதிகாரங்களையும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு சாதகமாக மாற்றி புதிய விதியை அதிமுக கட்சிக்குள் கொண்டு வர எடப்பாடி திட்டமிட்டுள்ளார் என்ற ஒரு செய்தியும் வெளியாகியிருந்தது. அது பற்றியும் எந்தவிதமான தீர்மானமும் நிறைவேற்றப்படவில்லை. மொத்தத்தில் திமுக அரசிற்கு எதிராகவே அதிகபட்ச தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தது, ஒரு சில தீர்மானங்களை தவிர்த்து. நன்றி.